Excellent. Ask a question. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்குள்ளார நிறைய கேள்விகள் வரும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேள்விகள் நம்மளை தூங்கவே விடாது. என்னடா எதிர்காலம் என்ன ஆகும், இப்படியே தான் பிரச்சனைகள் போயிட்டுருக்குமா, இல்லை நான் இந்த துறையை சூஸ் பண்ணலாமா, இந்த படிப்பை சூஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வரும். இப்போது நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நேராக ஒரு ஹாஸ்பிட்டல் போகலாம். அங்கே ஒரு டெஸ்ட் எடுத்தாங்கன்னா ஓகேங்க இந்த பிரச்சனை தான் இருக்குது, இந்த மாத்திரை அப்படின்னு கொடுத்தா சரியாயிடுது. ஓகே. பட் நமக்குள்ளார எழுகின்ற கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நம்ம கூட இருக்கிறவங்களாலேயே அந்த கேள்வியை புரிஞ்சிக்க முடியாது, அவங்களால சரியான ஆன்சரை கொடுக்க முடியாது. இந்த இடத்துல தான் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஸோ இது ரொம்ப நாளாக மக்களுக்கு ஏதோ ஒரு தெளிவை கொடுக்கறதுனால தான் இன்னும் அது நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த astrology dot Collectiva dot in அப்படிங்கிற சைட்டுக்கு வந்து எப்படி என்னுடைய மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு நான் பதில் கேட்கறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த astrology dot Collectiva dot in அப்படிங்கிற சைட்டுக்கு வாங்க. இதனுடைய லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, இங்கே Ask a Question இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஸ்டெப்பில் நம்ம வேலை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேர், gender, date of birth, time of birth, country of birth and place of birth. இது என்ட்ரி பண்ணிவிட்டு நம்மளுடைய ஹோரோஸ்கோப்பை வெரிஃபை பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு டெஸ்ட் டேட்டா கொடுக்குறேன். ஸோ சேலம் இது செலக்ட் பண்ணிட்டேன். இது செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது ஜென்ரேட் ஹோரோஸ்கோப்னு கொடுக்குறேன். ஸோ இது கொடுத்தோம் அப்படின்னம்னா ஸோ நம்ம ஹோரோஸ்கோப்பை வச்சு நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். நம்மளுடைய லக்னம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன. இந்த சார்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே ஜாதகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா இது தப்பாக இருந்ததுன்னா, இந்த லக்னம் ராசி நட்சத்திரம் இது தப்பாக இருந்ததுன்னா ப்ரெடிக்ஷன் தப்பாக வரும். ஓகே, இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், yes I confirm my horoscope details அப்படின்னு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட்னு கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ என்ன கேள்வி அப்படிங்கிறத இங்கே கேட்கணும். அதுக்கு முன்னாடி எனக்கு வர வேண்டிய ரிசல்ட்டு ஆங்கிலத்தில் வரணுமா இல்லை தமிழில் வரணுமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இப்போ இங்கிலீஷ் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின் இங்கிலீஷில் டைப் அடிச்சுக்கலாம். தமிழில் கொடுத்தோம் அப்படின்னோன்னு தமிழில் டைப் அடிச்சுக்கலாம். பட் இந்த கேள்வியை நீங்கள் இங்கிலீஷ்லேயும் அடிக்கலாம், தமிழ்லையும் அடிக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். பட் அவுட்புட் லாங்குவேஜ் உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும்னா இங்கிலீஷ்னு செலக்ட் பண்ணுங்கள், தமிழில் வேணும்னா தமிழில் செலக்ட் பண்ணுங்கள். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து தமிழில் தான் எனக்கு ஆன்சர் வேணும் அப்படின்னா இங்கே போயிட்டு இப்போ கேள்வி கேட்கணும். நான் என்ஜினியரிங் படிக்கலாமா?
அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டு கெட் ஆன்சர் கொடுக்குறேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீப் அனாலிசிஸ் பண்ணும் நம்மளுடைய ஹோரோஸ்கோப்பை. இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறதுக்கு ஒரு டீப் அனாலிசிஸ் பண்ணும். அதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டைமர் ஓடிட்டுருக்கு, நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி இருக்கிற இந்த ஏஐனுடைய டெக்னாலஜி தான் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்டான ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மேனுவலாக பார்க்குறவங்க ஏதாவது ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட முடியும். வேறஸ் நம்ம ஏஐ யூஸ் பண்ணி பண்ணும்போது எந்த ஒரு பாயிண்ட்டையும் ஜோதிடத்தில் இந்தந்த பாயிண்ட்டை செக் பண்ணிட்டு தான்ப்பா நம்ம வந்து நம்ம ஒரு இது சொல்லணும் அப்படின்னு இருக்குது, என்ன ப்ரெடிக்ஷன் அப்படின்றத சொல்லணும்னு இருக்குது. அதை இந்த ஏஐ என்ன பண்ணும் அப்படின்னா கரெக்டாக அக்யூரேட்டாக டிசைட் பண்ணி சொல்லும். ஓகே, இப்போது இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா எப்படி கேள்வி கேட்கணும். இப்போ ஒரு கேள்வி கேட்டேன் சார், இன்னொரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னா இதை அழிச்சிட்டு இன்னொரு கேள்வி கேட்கலாம். நல்லா புரிஞ்சிக்கணும், ஏஐ அப்படிங்கிறது எப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் கேள்வியை கேட்கணும். நான் இந்த ஆன்சர் வந்துருச்சு, இந்த ஆன்சருக்கு இந்த ஆன்சரை பார்த்துட்டு அதில் ஒரு டவுட் வருது சார், அதை மட்டும் இங்கே டைப் அடித்தா போதுமா அப்படின்னா போதாது. எப்போவுமே கேள்வி முழுமையாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் எப்போவுமே இந்த கேள்வி எப்படி இருக்கணும் அப்படின்னா, எனக்கு எப்போது பதவி உயர்வு கிடைக்கும், அதாவது இந்த எனக்குன்றது இந்த ஜாதகரை குறிக்கும். இப்போ வந்து ஒரு அப்பா வந்து அவருடைய பையனுடைய ஜாதகத்தை என்ட்ரி பண்ணிட்டு கேள்வி அடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், என் பையன் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அப்படி கேட்டால் என்ன எடுத்துக்கும்னா, இந்த ஜாதகம் அப்பாவினுடையதுன்னு எடுத்துக்கிட்டு அப்பாவினுடைய ஜாதகப்படி பையனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போது அதை அவாய்ட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ கேள்வி அடிக்கும்போது நான் அவருக்கு என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத மறந்துடணும். நான் அந்த ஜாதகராக, நான் இப்போ இப்போ ஒரு அப்பா அப்படின்னா நான் இப்போ பையனாக மாதிரி எனக்கு கொடுக்கணும், எனக்கு எப்போ வந்து வேலை கிடைக்கும், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே டைப் அடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் எப்படி அடிக்கணுன்றதும் இங்கே கொடுத்துருக்கு. When will I get a job promotion, what does the next five years of my marriage, what is the health status of my father. இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, இது ஒரு பையனுடைய ஜாதகம், அந்த ஜாதகப்படி அப்பாவுனுடைய ஹெல்த் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த கேள்வி ஆகுது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான ஆன்சர் வரும். ஸோ இப்போது இங்கே அழிச்சிட்டு நீங்கள் வேறு கேள்வி அடிக்கலாம், முழுமையாக அடிக்கணும். கெட் ஆன்சர்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஆன்சர் போயிட்டு வேறு ஆன்சர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மனசில் இருக்கிற ஒரு கேள்விக்கு கண்டிப்பான ஒரு பதில் கிடைக்கும்.
நீங்கள் இந்த கொஷின் அண்ட் ஆன்சர்லாம் பார்த்துட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகிடுவீங்க, கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை ஆவீங்க. இங்கே கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. இந்த ஆன்சர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, இல்லைங்க தப்பாக இருக்குது, இதை இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி என்ன இருந்ததுனாலும் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை பற்றிய டீட்டெயிலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ இல்லை ஃபேமிலி பீப்புளுக்கோ வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். All the best. Thank you.